வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். ரிஷப ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. டிசம்பர் மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி யோக பலன்கள் கொடுக்கும், அது வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும், வயதுக்கு ஏற்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்க சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து கோச்சாரத்துல வந்து டிசம்பர் மாதம் கிரக நிலைகள் இந்த அமைப்புல தாங்க இருக்கு. உங்களுடைய ராசி ரிஷப ராசி, அதுல வந்து ஜல்ம குருவாக குரு பகவான் வந்து ராசியிலேயே நின்று வக்ரமாயிருக்கார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும், ஐந்தாம் இடத்தில் கேதும், ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும், எட்டாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் வந்து ஒரு நாள் மட்டும் சா அதாவது பரிவர்த்தனை யோக அமைப்பில் இருக்காங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன், அவர் வந்து எட்டாம் இடத்தில் நின்று குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோக அமைப்பில் இருக்காங்க. மறுநாள் வந்து சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு செல்வதால பாக்கிய ஸ்தானத்திற்கு உங்கள் ராசி அதிபதி செல்வது அப்படிங்கிறது ஒரு யோகமான மாதமாகவே எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒன்பது பத்துக்குடையவரான சனி பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பது, பதினொன்னாம் இடத்தில் ராகு இருப்பது, இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுடைய ரிஷப ராசிக்கு கோச்சார நிலைகள் ஆகுங்க. இந்த அமைப்புல இருக்கும் அமைப்பட்சத்துல வந்து எந்த மாதிரி யோக பலன்கள் இந்த கோச்சார நிலைகள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்றேன், சரிங்களா? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இப்போ திசா புத்திகள் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுத்து கொண்டிருந்தா இந்த கோச்சாரமும் சேர்ந்து இணைந்து மிக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு வயதிற்கு ஏற்ப, சரிங்களா? இப்போ வயதிற்கு ஏற்ப எந்த மாதிரி நல்ல பலன்கள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ உங்களுடைய ராசியில ஜன்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வந்த காலத்துல இருந்து ஏதாவது ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? ஜன்ம குருவாக இருந்தால் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், அஷ்டமாதிபதி ஜன்மத்தில் ராசியில் இருப்பது அப்படின்னு ஒரு சங்கடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர் வக்கரமாக இருப்பது அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த குரு பகவான் இருக்கார், சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான இளைய சகோதர ஸ்தானம், உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்தில் செவ்வாய் காரகரான, அதாவது சகோதர காரகனான செவ்வாய் பகவான் அந்த ஸ்தானத்திலே இருப்பது, நீச்சம் பெற்றிருப்பது அமைப்பு வந்து கொஞ்சம் வந்து உங்க இளைய சகோதர சகோதரிகள் இருந்தா அவங்க கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இப்ப தம்பி தங்கச்சிங்க உங்க கூடயே இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் வாக்குவாதம் பேசுறது, அதாவது பே பிரச்சனை வராம பார்த்துக்கக்கூடிய காலமாவே இந்த மா டிசம்பர் மாதம் இருக்கு. பிரச்சனை ஏன்னா பேசுனா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஸ்தானத்துல அந்த காரகர் இருக்கிற இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லாத அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் ராசி நாதன் வந்து சுக்கிர பகவானே அந்த செவ்வாயும் மூன்றாம் இடத்துல இருந்து சமசப்தமாக பார்வை செய்வது இந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்க இளைய சகோதர சகோதரி கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, சரிங்களா? ஏதாவது சொத்துல பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் நீங்க அதுல கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க, சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தாலும் ஐந்தாம் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் நின்று ராசியே பார்வது பார்ப்பது, அதாவது ஐந்தாம் அதிபதி பஞ்சம அதிபதி ராசியை பார்த்தால் மிக யோகமான காலமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஐந்தாம் அதிபதி ராசியை பார்ப்பது, குரு பகவான் ஏற்கனவே ராசியில் இருந்து அந்த ஐந்தாம் அதிபதி பார்ப்பது, இதெல்லாம் சிறப்பான யோகமான காலமாக இருக்குங்க இந்த டிசம்பர் மாதம். அதாவது ஐந்தாம் அதிபதி வந்து லக்னத்தை பார்த்தாலும் அது குருவை பார்த்தாலும் சரிங்க, குரு பகவான் ஐந்தாம் இடத்தையோ ஐந்தாம் அதிபதி பார்த்தாலும் சரிங்க, அவங்களுக்கு பாருங்க புத்திர பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கு இல்லைங்களா? புத்திர பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு இருக்காங்கல்ல, இந்த டிசம்பர் மாதத்துல பாருங்க அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் வக்கரம் பெற்று, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அமை அமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப குரு வந்து புத்திர காரகனாக இருக்காங்க. அந்த காரகர் வந்து ராசியிலேயே உட்காந்து வக்கரமா இருக்காங்க. அது வந்து கெட்டவன் குரு பகவான் உங்களோட ராசிக்கு அவர் வந்து வக்கரமாயிருக்கிறதுனால, கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல வக்கரமாயிருக்கிறதுனால, அவர் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால அவர் வந்து ஐந்தாம் இடத்தை இருக்கக்கூடிய கே இங்க ஐந்தாம் இடத்தில் கேது இருக்காரு இல்லைங்களா, அவரை வந்து வக்கரம் பெற்று பார்ப்பதும், இங்க ஐந்தாம் அதிபதி ஏற்கனவே ஏழாம் இடமான கேந்திரத்தில் இருப்பதும், அவர் ராசியும் அந்த குருவும் சமசப்தமாக பார்வை செய்வது, இது எல்லாமே அவங்களுக்கு பாருங்க புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த டிசம்பர் மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது படிக்கக்கூடிய வயதில் இருப்பவங்களா ரிஷபராசிக்காரங்க படிக்கக்கூடிய வயதில் இருப்பவங்கன்னா இந்த காலகட்டத்துல படிப்பு நல்லா இருக்கும் இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி உயர்கல்வி ஸ்தானாதிபதி, அதாவது நாலு ஐந்து கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருப்பார். இதெல்லாம் பார்த்தா ரிஷப ராசி நேயர்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும், நல்ல மார்க்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க உங்களுக்கு. ஏன்னா உயர் கல்வி ஸ்தானத்தை குரு பார்ப்பது, உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பது, ஐந்தாம் இடத்திலெல்லாம் குரு பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு அந்த புக புதன் பகவான் வந்து ஐந்தாம் அதிபதியாகவும் இருந்து புதன் வந்து கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால உங்கள் ராசியை பார்ப்பது, அது குரு பார்ப்பது, இது எல்லாமே அந்த கோச்சார நிலைகள் வந்து படிப்பு விஷயத்துல எடுத்துக்கிட்டானா ரிஷப ராசி நேயர்களுக்கு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மார்க்குகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரி, படிப்பு விஷயத்துல. அடுத்தது திருமணம் வயது உடையவர்களாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்கள் ஏழாம் அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நீச்சமாகவே இருந்தாலும் உங்கள் கலஸ்தரக்காரகனான உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் கலஸ்தரக்காரகனும் ஆவார். சரிங்களா? அடுத்தது பெண் ஜாதகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா செவ்வாய் கலஸ்தரக்காரனா ஆவார். இங்க இருவருமே சமசத்தமமா பார்வை செய்து கொள்வது. இங்க ஏற்கனவே செவ்வாய் வந்து நீச்சமாகவே இருந்தாலும் சரிங்க, அவர் நீச்ச பங்கமும் ஆயிருக்காரு. எந்த விதத்துல அப்படின்னா இங்க சனியுடைய பூச நட்சத்திர சாரத்துல இருப்பதால அந்த சனி ஆட்சி பெற்று இருப்பது, சுக்கிரனுடைய பார்வை பெற்று இருப்பது, இதெல்லாமே வந்து திருமணம் கைகூடு அமைப்பிலேயே இருக்குங்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? அடுத்தது தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசி நேயர்களுக்கும் அவங்களுக்கும் தொழிலில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. இப்போ சுய தொழில் ஏதாவது நீங்கள் செய்யணும், சொந்தமாக செய்யணும், சிறு தொழிலிருந்து பெரும் தொழில் வரைக்குமே சரிங்க இந்த டிசம்பர் மாதம் நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசி ஒன்பது பத்தாம் அதிபதியான ஜீவனஸ்தானாதிபதியான ச தொழிலுக்கு காரகரான சனி பகவான். சரிங்களா? பத்தாம் அதிபதிக்கும் ஸ்தானாதிபதியாக வராரு அப்படிங்கிறதுனால அவர் ஆட்சி பெற்று இருப்பது அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து அவர் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது, உங்கள் ராசிநாதன் பலம் பெற்றிருப்பது, இது எல்லாமே கோச்சார் நிலையில இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி, லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்போ பதினொன்னாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பது, ஏற்கனவே உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் நின்று இருப்பது வந்து நல்ல யோகமான பலன்கள் தாங்க. சரிங்களா? பதினொன்னாம் இடத்தில் நின்ற ராகு உங்கள் ராசியை பார்ப்பது, அந்த ராசி ராசியை பார்ப்பது அங்க குரு பகவான் ஏற்கனவே வக்கரம் பெற்று அவர் ராகுக்கு சா வீட்டு அதிபதியாகும். அதே போல ராகுவும் சனியும் சார ப பரிவர்த்தனை இருப்பது, இது எல்லாமே ராகு நல்ல பாசிட்டிவான அமைப்பில் இருப்பது, லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக நல்ல யோகமான காலமாகவே இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு இருக்கிறதுனால நீங்க நான் நீங்க வந்து இந்த டிசம்பர் மாதத்தை நீங்க முழுமா முழுமையா பயன்படுத்திக்கோங்க. நல்ல காலமாகவே உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இப்போ ராசி பலன் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தானா நான் தொடர்ந்து ராசி பலன் போடுவேன். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.